தனக்கு ஏற்ற விதமாய், தன்னுடைய தேவைக்கு ஏற்ற விதமாய் வேதத்தை வாசித்து போதித்து கொண்டிருக்கிற கூட்டம் பெருகிவிட்டது. ஆம், இதை நினைக்கிற பொழுது நெஞ்சமே வெடித்து விடுகிறது போல ஒரு நிலைமை உண்டாகிறது. ஆம், சத்தியத்தை தனக்கு சாதகமாக திருப்பிக் கொண்டு வேத வசனங்களை கர்த்தர் விரும்புகிறபடி போதிக்காமல் தான் இருதயத்தின் சிந்தையின்படியே போதித்து கர்த்தர் சொன்னார் என்று சொல்லி இன்றைக்கு மக்களை வஞ்சிக்கிற கூட்டம் பெருகிவிட்டது. இதிலிருந்து தப்பிக்க என்ன செய்வது? ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. வேதத்தை தெளிவாக எடுத்து வாசிக்க வேண்டும். ஒரு மனிதன் எப்படிப்பட்ட தேவ மனிதனாக இருந்தாலும், எப்படிப்பட்ட தேவ பிள்ளையாக இருந்தாலும், அவர் போதிக்கிற போதனை உங்களுக்கு நெருடலாக சந்தேகமாக இருந்தால் வேதத்தை எடுத்து வாசித்து அவர் சொன்னதற்கும் நான் கேட்டதற்கும் வித்தியாசம் இருக்கிறதா என்று பார்க்கிற ஒரு அனுபவத்திற்குள்ளே இன்றைக்கு விசுவாசிகளும் கிறிஸ்தவ மக்களும் வர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடப்பது என்ன? அப்படி அல்ல. அவர் சொன்னால் தெய்வ வாக்கு, இவர் சொன்னால் தெய்வ வாக்கு என்று நம்பி இன்றைக்கு நரகத்தை நோக்கி போகிற கூட்டம் ஏராளம். நீங்களும் நானும் வேதத்தை வாசித்து தியானித்து கர்த்தருடைய சமூகத்திலே அமர்ந்து சரியான காரியத்திலே ஆவியானவர் நம்மை நடத்தும்படி ஒப்பு கொடுப்போமா?